சுப்பானக மக்களை, சொன்ன எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள கேப்டன்சி டாஸ்க் வைக்கிறாங்க. எப்படி நண்பர்களே, வீட்டுக்குள்ள கேப்டன்சி டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டு பேர் போட்டி போட்டிருப்பாங்க. நம்ம ஜெஃப்ரி அண்ட் Sachana இவங்க ரெண்டு பேர் தான் கேப்டன்சிக்கு போட்டி போட்டிருக்காங்க. பட் இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த ப்ரோமோல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா நீங்க கவனிச்சிருந்திருப்பீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள ஜெஃப்ரி கேப்டன் ஆயிட்டாரு. அப்படியே வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான கேப்டன் பதவியை ஜெஃப்ரி அவர்கள் தட்டி தூக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இந்த ப்ரோமோ மூலமா தெரிய வருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள கண்டென்ட் இல்ல. வீட்டுக்குள்ள இன்னைக்கு வந்து சுத்தமா கண்டென்ட்டே கிடையாது. முதல் ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ஓப்பன் நாமினேஷன் ஸ்டார்டிங் தூக்கி முதல் ப்ரோமோ போட்டிருந்தாங்க. ரெண்டாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ஓப்பன் நாமினேஷன் முடிஞ்ச பிறகு உட்கார்ந்து புலம்புறாங்கல்ல, இந்த பவித்ரா, தர்சிகா, ஜாக்லினா புலம்புறாங்கல்ல, அந்த விஷயத்தை தூக்கி ரெண்டாவது ப்ரோமோ போட்டிருக்காங்க. காலையில நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க் தூக்கி மூணாவது ப்ரோமோ போட்டிருக்காங்க. மொத்தத்துல இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. ஏன் ப்ரோ இப்படி வச்சிருக்காங்க கேட்டா, நாலுல இருந்து வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன task? Angel versus demon task start ஆகுது. அந்த ஒரு ரீசனால மட்டும் தான் இவங்க எல்லாம் ஃப்ரீயா விட்டுருக்காங்க. நல்லா சாப்பிட்டு மொத்த மொத்தம் படுத்துருக்கடா, நாளைக்கு எவனுக்கு மொத்த மொத்தம் நீங்க அடி விழுது நமக்கு தெரியாது. மொத்த மொத்தம் நாளைக்கு மொத்த போறாங்க, அதனால பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லா ஃப்ரீயா விட்டுருக்காங்க. சோ அந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம அப்புறமா வீடியோ பார்த்துக்கலாம். இந்த ப்ரோமோல நம்மளால ஒரு சீன் பார்க்க முடிஞ்சு, கண்டிப்பா நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த டாஸ்க்கை விட்டு கொடுக்குற மாதிரி பொய் தான் கடைசியில பிடிச்சிருப்பான். அதை வீட்டுக்குள்ள ஜாக்லின் கூட 2-3 இடங்களை மென்ஷன் பண்ணிட்டான். பட் சௌந்தர்யா சொல்லிட்டாங்க, இந்த டாஸ்க்கை விட்டு கொடுக்காத, நான் மட்டும் இல்லாம வெளியே நிறைய மக்கள் வந்து நீ கேப்டன் ஆகணும்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க, சொன்னால பாத்துக்கோன்னு சொல்லி ஜெஃப்ரி ஒரு மாதிரி ஏத்தி தான் அனுப்பி விட்டுருப்பாங்க. பட் அங்க போன ஜெஃப்ரி என்ன பண்ணிருப்பான் தெரியுமா? அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நம்பர் பிளேட் இருக்குல்ல, ஒரு 60 நம்பர் பிளேட்டை கீழே போட்டுறாங்க. பிக் பாஸ் அவங்க வந்து ஒவ்வொரு நம்பர் பிளேட்டா காட்டுறாரு, ஓகேவா? ஸ்கிரீன்ல காட்டுவார். அந்த நம்பர் பிளேட்டை கரெக்டா போய் எடுத்து உங்களுக்கான பெடசல்ல வச்சிடணும். அப்படி யார் அதிகபட்ச நம்பர் பிளேட்டை கண்டுபிடிங்களோ அவங்க வந்து வின்னர் சொல்லி சொல்லிடுவாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஜெஃப்ரி ஒரு 2 நம்பர் பிளேட்டை வேகமா எடுத்துருவான், அதுக்கப்புறம் ஃப்ரீயா விட்டுருவான், ஓகேவா? அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயா விட்டுருவான். எனக்கு தெரிஞ்சு Sachana 5 பாயிண்ட் எடுத்துருவாங்க, ஜெஃப்ரி வெறும் 3 பாயிண்ட் தான் எடுத்திருப்பான். இன்னும் ஒரு நம்பர் பிளேட் Sachana எடுத்தா கூட Sachana வின் ஆயிருவாங்க. ஆனா கடைசி நேரத்துல என்ன நினைச்சான்னு தெரியல, கடைசி 2 பேரும் தொடர்ந்து பிடிச்சிருவான். கடைசி 2 பாயிண்டுமே தொடர்ந்து பிடிச்சி டை ஆக்கி விட்டுருவான் அந்த மேட்சை. டை பிரேக் வந்து திருப்பி ஒரே ஒரு நம்பர் பிளேட் மட்டும் நான் சொல்லுவேன். அந்த நம்பர் பிளேட்டை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு யார் கண்டுபிடிக்கணும் அவங்க வந்து கேப்டன் சொல்லிடுவாங்க. அந்த நம்பர் பிளேட்டையுமே கரெக்டா போய் ஜெஃப்ரி எடுத்துருவான். ஜெஃப்ரி எடுத்து இந்த வீட்டுக்கான கேப்டனா மாறுறான். இந்த கேப்டனுக்கு பிக் பாஸ் மிகப்பெரிய ஆப்பு கூட வச்சிருக்காரு. ஏன்னா போன வார கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரோஸை கொடுத்திருந்தாரு, அப்படிதானே? ஒரு ரோஸ் தொட்டியை கொடுத்து 5 ரோஸ் பூ வச்சிருந்தாரு. 5 ரோஸ் பூ கட் பண்ணிட்டு அவருக்கான கேப்டன் பதவி முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெஃப்ரிக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அவனோட போட்டோவே 3 பீஸா வச்சிருக்காங்க. 3 பீஸா வச்சு அங்க வச்சிருக்காங்க. ஜெஃப்ரி ஏதாவது தப்பு பண்ணாலோ இல்ல ஜெஃப்ரி கேப்டன் நடந்துக்கலன்னு சொல்லி தோணுச்சுனாலோ நீங்க போயிட்டு அந்த ஒரு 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 பீஸ் எடுத்துடலாம், ஓகேவா? அவன் போட்டோ வந்து 3 பீஸா இருக்கலாம், இல்ல ஒரு பீஸ் எடுத்துலாம். அப்படி 3 பீஸ் யார் எடுக்கிறாங்களோ அப்படி எடுக்கும்போது அப்போ வந்து நம்ம ஜெஃப்ரிக்கான கேப்டன் பதவி அவர் கையை விட்டு போயிடும். அது எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாலுல இருந்து இந்த டாஸ்க் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அந்த டாஸ்க்ல எவ்வளவு சண்டைகள் வரப்போகுதுன்னு தெரியல. சண்டைகளை இவங்க எவ்வளவுக்குள்ள மேனேஜ் பண்ண போறோம் நமக்கு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மொத்தத்துல இப்போ வந்து பெரிய பிளஸ் என்ன தெரியுமா, இந்த நாமினேஷன் ஃப்ரீங்கிறது யாருக்குமே போல. நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல கிடைச்ச நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இவனுக்கு தான், ஓகேவா? எவிக்ஷன் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம இந்த கேப்டன் பதவியில இருந்து நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டான். மொத்தத்துல இந்த 2 நாமினேஷன் ஃப்ரீயுமே அவங்க கைக்குள்ளே வந்துட்டு இதை நினைச்சு Sachana அவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா, நாமினேஷன் ஃப்ரீ வந்து யாராவது ஒருத்தருக்காச்சும் போயிருக்கலாம், ரெண்டு நாமினேஷன் ஃப்ரீ அவனுக்கு போய் வேஸ்டா போச்சு. அந்த பொம்மை டாஸ்க்கா யாருக்கா விட்டு கொடுத்துருந்தா கூட தெரிஞ்சிருக்காது, எனக்காச்சும் வந்திருக்கலாம், என்ன தேவையில்லாம அவுட் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்க ரெண்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் வேஸ்டா போச்சுன்னு சொல்லி Sachana உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க. இல்ல பிக் பாஸ்ல கேட்கலாமெல்லாம் ஐடியா பண்ணுவாங்க. பிக் பாஸ்ல போய் கேட்டு அந்த பொம்மை டாஸ்க்குள்ள பாஸ் யாருக்கா கொடுக்கலாமான்னு கேட்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது எப்படிமா குழந்தை மாதிரி யோசிக்கிறேன், எப்படிமா குழந்தை மாதிரி யோசிக்கிறேன், எனக்கு ஒன்றும் விளங்கல. மொத்தத்தில் Jeffry இப்போ கேப்டனை பதவி எடுத்துட்டான். வீட்டுக்குள்ள எல்லாத்தையுமே நல்லா பிரிச்சு விட்டுருக்கான், நல்லா நீட்டா போயிட்டு இருக்குது. கேப்டன் பதவியை விட்டு கொடுக்கலாம் ட்ரை பண்ணி கடைசியில் பிடிச்சிட்டான், அது எதுக்குன்னு தெரியல. பட் பிடிச்சது நல்லதுதான். ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ இன்னொரு கை கொடுக்கக்கூடாது, அவங்க கைக்கு இருக்கிறத அவங்க தான் வச்சுக்கணும். மொத்தத்தில் இந்த வாரம் கேப்டன் Jeffry அவர் இருக்காப்ல. இந்த வாரம் கேப்டன் Jeffry எப்படி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் நீட்டாக பண்ணுவான். பட் அந்த ஏஞ்சல் விசஸ் டீமன் டாஸ்க் தான் இந்த வீடை எப்படி கவுத்தி போட நமக்கு தெரியல. ஏன்னா சீசன் 6 ஆல்ரெடி பார்த்துருக்கோம், வெறியா இருந்துச்சு. எப்படி சீசன் 6 வெறியா இருந்துச்சு. அப்படி ஜெயில் ஜெயிலா போட்டு ஜெயிலுக்குள்ள போட்டு அடைச்சு ஒரு மாதிரி கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அல்டிமேட்லேயும் வந்துச்சு நினைக்கிறேன். ஆமா, அதே மாதிரி அல்டிமேட்லேயும் வந்துச்சு. அல்டிமேட்டுமே ரொம்ப ஃபயரா இருந்துச்சு. பாலாஜி அப்புறம் நெருப்பு இருப்புன்னு எல்லாம் ஃபைட்டு போட்டு தெரிச்சாங்க ஒவ்வொரு சைடும். ஸோ அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஃபைட் இருக்கும் நான் நினைக்கிறேன். பொம்மை டாஸ்க்கை விட இவனை அதிகமாக ஃபைட் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா டீம் டீமாக கொஞ்சம் கனெக்ட் ஆகிட்டோம்னா கண்டிப்பாக ஃபைட் இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தெரியல.